முழந்தால் படியிடுவோம் வாரத்தின் புதன்கிழமை செம்மன் தூயரளானந்தருடைய நப நாளை சிறப்பிக்கின்ற இந்த மாலை வேளைகளை ஆண்டருடைய திருச்செட்டிதானத்தில் முழந்தால் படியிட்டு திணந்சபிப்போமாக தூயச் சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டள்ளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையாண்டு புகழு கூறிய uh

இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை

இறைவா ஓம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வான வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகிறோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் மாலை அர்ப்பணம் ஓ என் எண்டு எண்டும் ஏன் ஜபம் வேலை ஏன்பதும் பம் அணைத்தையும் ஓயாமல் நிரவேத்திரும் திருப்படுயோடு உம மரியாயின் மாசில்லா இல்லையத்தின் weavingயாக உமது திருenson் இளையத்தின் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத பொது கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் வாரத்தின் புதன்கிழமை செம்மன் துயரலானதுடைய நவநாளில் ஒன்றிணைந்திருக்கின்றது விலைகளை கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம் வாழ்க வாழ்க வாழ் பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரேந்தரே உண்டிகொள்ள செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளலாம் செம்மன் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் ஒரே உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறைத்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிற்கும் எங்கள் பாதுகாவரான செம்மன் தூய தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளை நாகரவே நம்பிக்கை வாழ்வின் வழிதுடையே உமது வீர விசுவாச வாழ்வையினே நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லாம் நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவியலாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயமாக திகழ இறைவனை மன்றாடும் உமை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் கூறி போற்றி புகழ்வோமாகு உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் பாட்டுகின்றோம் எக்கு நல வாழ்வை தந்தமைக்காக போற்றுகின்றோம் எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்த போது மன ஆறுதல் அளித்தமைக்காக பாட்டுகின்றோம் மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்த மைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் வன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வுல நாம் பெற்றுக்கொண்டு கொண்டு அனைத்து நன்மை தினங்களுக்காய் நன்றி குருவோமாக அன்பார்ந்தவர்களே செம்பன் தூயரிலானந்திர நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராது விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயரளானந்தரின் பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானதின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை செம்மன் ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் வழிநடத்துகின்றவர்கள் பீடத்தில் முன்பு வணங்கி பீடத்தில் இருக்கின்ற இறைவார்த்தை மேடையில் வந்து வழிநடத்த அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் திருச்சபை வழிநடத்தி வரோம் அனைவரையும் ஆசிர்வதித்தேன் இறை ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுருளாக திகழ வழி நடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருலும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று சமன் தூய அருளானதின் வேண்டுதலால் விரைவாக உண்மை மன்றாடுகிறோம் சம்மன் தூய அருளானதன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டரலாம் எம் குடும்பங்களை வாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும் இளைஞர்கள் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிய வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் ஆண்டவரே எங்களின் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய் அருளான வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய் அருளானதல் வேண்டுதலால் ஆண்டமுறை எங்கள் காட்டை உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளாந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம் படிக்கின்ற பிள்ளைகளுக்காய்ச்சி வித்திடுவோம் தீர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற நம்முடைய பிள்ளைகள் அவருடைய படிப்பு எதிர்காலம் நல்வாழ்வுக்காய் சுபிக்கின்றோம் மேலும் இளைஞர்கள் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் தொழில் வியாபாரம் கல்வியினுடைய ஒவ்வொரு நிலைகளிலும் முன்னேறி செல்ல தேவையான திறன் வரங்களை தந்திட வேண்டும் என்று சுபித்திடுவோம் குழந்தை வாக்கியத்திற்காக திருமண வரனுக்காக வண்டாடுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் தம்பதியர்களையும் பிள்ளைகளையும் ஆண்டருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம் தடைகள் நீங்கி முழுமையான ஆசிரான அருள்வரங்கள் பெற்ற திரு குடும்பங்களாக திகழவும் குடும்பத்தில் அன்பு அமைதி சமாதானம் என்கின்ற ஒற்றுமையின் கருவிகளால் அவர்கள் பயணிக்க தேவையான அருளுக்காயம் அன்றாடுவோம் புதிய இலிடம் புதிய நிலம் மேலும் வியாபார தளம் தொழில் முன்னேற்றம் இதற்காய் வளமையான வாழ்வுக்காய் மண்டாடுகின்ற ஒவ்வொருடைய குடும்பங்களையும் தேவைகளையும் விண்ணப்பங்களையும் சமர்ப்பிப்போம் பயணத்தில் இருக்கின்றவர்கள் நோயினால் தனிமையில் இருக்கின்றவர்கள் மருத்துவமனையில் இருக்கின்றவர்கள் ஓருடைய வாழ்வின் சவால்களை எல்லாம் செம்மன் துயிரளானதுடைய தெய்வீக பரிந்துரையினால் நற்சுகம் பெற குழந்தை ஆசீர்வாதம் கிடைத்திட மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை உமது பெயர் போற்ற போற்றப்பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறு என்று எங்களுக்கு தாரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வாரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே எங்களை விடுவித்திருந்த அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவம் பேரு பெற்றவரே தாயே தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக எங்கள் அன்பு தந்தையே மண்ணில் நற்செய்தி போதித்து கத்தோலிக்க தாய் அவை வளர்த்தெடுக்க செம்மண் தூயர்லானந்திற்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் ஆட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல் வேண்டும் என்று செம்மண் துயரல் ஆனந்திர வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் இயேசு ஈசு கிறிஸ்து வழியாகவும் இருந்து மண்டாடுகின்றோம் அனைவரும் உழந்தால் படியிடுவோம் நோயாளிகளையும் வந்திருக்கின்ற செபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவராக இசு உங்களோடு இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக உடல் நோயால் வருந்தோம் நீர் தாரம் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமென் இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீரே போலகில் வாழ்ந்த

நாங்கள் கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாகி இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுபனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரை உமது துருப்பெயரின் மகிமை இவர்களிடம் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக தலைவனை ஜபிப்போமாக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினாள் அண்டவராக ஈசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலா இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க அருளாந்தரே நாம் அனைவரும் எழுதி நிற்போம் அருளானந்தருடைய பாடலை இணைந்து பாடி தூய வழியிலே பங்கேற்போம் நாட்டின் தீர் அமுதே சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்தவரை